Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect our student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hour, work at your convenience. Just share and publish content. Simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. Send your name and qualification 555499941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இந்த ஒரு தப்பை நிறுத்தினா உங்கள் வாழ்க்கையில் பணம் தினம் தினம் வந்து கொண்டே இருக்கும். வைக்க இடம். ஒவ்வொரு மனிதன் வெற்றிக்கும் சுய ஒழுக்கம் என்பது இன்றியமையாத காரணியாக உள்ளது. சுய கட்டுப்பாடு உள்ள மனிதன் மட்டுமே சுதந்திரமான வெற்றி அடைகிறான். ஒரு பாறையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்துவதற்கு நெம்புகோல் உதவி புரிகிறது. அதேபோல் செயல்படாத மனிதனை சுறுசுறுப்புடன் செயல்பட வைக்க மோட்டிவேஷன் தேவைப்படுகிறது. என்னதான் மோட்டிவேஷன் தேவை என்றாலும் அவனுடைய செயல்பாடுகளே அவனை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லும். அதிலும் பிடித்த வேலையை முழு மனதுடன் செய்ய தயாராகும் போது அதற்கான கால அட்டவணையை முதலில் தயாரித்து அதன்படி செயல்பட வேண்டும். சில நாட்கள் கழித்து இந்த வேலை வேண்டாம், அடுத்த வேலை செய்வோம் என மற்றொரு எண்ணம் உதயமாகாமல் தடுப்பதற்கு சுய கட்டுப்பாடு என்ற ஒன்றே சிறந்த மருந்து. இப்படியே குரங்கு போல ஒரு வேலையை விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு சென்றால் சுதந்திரமாக இருக்கலாம் என்பது தவறான கண்ணோட்டம். இதை ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் நம்மால் பணம் சம்பாதிக்கவும் முடியாது, நம்முடைய இலக்கை அடையவும் முடியாது. வாழ்க்கை முழுவதும் இப்பணியே நம்மை ஆட்கொண்டு நாம் இருக்கும் நிலையை விட்டு மேலே செல்ல அனுமதிக்காது. இராணுவ வீரர்களை பார்க்கும்போது அனைவருக்கும் அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் இருப்பதை பார்த்திருப்போம். அதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய கட்டுப்பாடான வாழ்க்கை முறை. இந்த கட்டுப்பாடான வாழ்க்கை முறையை அவர்களுடைய உயிரை போர்க்களத்தில் காப்பாற்றுவதோடு தன்னுடன் போரிடும் மற்ற இராணுவ வீரர்களை காப்பாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கிறது.
எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் இந்த வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் நம்மால் முயன்ற அளவு செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி அதனை அடிக்கடி மனதில் கூறிக்கொள்வதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நாம் புத்துணர்ச்சி அடைகிறோம். என்னால் முடியாது என்ற வார்த்தையை ஒரு துஷ்ட சக்தியாகவே கருதி மனதிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். மார்க்கெட்டில் ஒரு பொருள் பல்வேறு விலைகளில் விற்கப்படுவதற்கு அதனுடைய பிராண்டு மிகவும் முக்கியமாகிறது. அதே போல நாம் வேலை செய்யும் இடத்திலும் நம்முடைய ஊதியத்தை நிர்ணயிப்பது நம்முடைய செயல்பாடுகளே. அத்தகைய சிறந்த செயல்பாடுகளுக்கு நம்முடைய சுய ஒழுக்கங்கள் பின்புலமாக இருக்கிறது. நம்முடைய சிறந்த நாளின் தொடக்கத்தை சூரிய ஒளிக்கு முன்பாக எழுந்து நம் அன்றாட பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். காலை வேளையில் நம்முடைய மனதிடம் இன்றைய நாள் எனக்கு கிடைத்த வரம், இந்த 24 மணி நேரத்தில் நான் தோற்கக்கூடாது என்று நினைத்து நாம் வாழ்க்கையில் ஜெயிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.